வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம umachikulam Maarani கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லோரும். ஊமச்சிகுளத்துலேருந்து அப்படியே மெயின் ரோட்லேயே வந்தீங்கன்னா அந்த பாலம் வந்து இறங்கும் பார்த்தீங்களா, அதனுடைய வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர் தான் மாரணி. மாரணிக்குள்ளே உள்ளே போக தேவையில்லை. மாரணிக்கு வர்ற வழியிலேயே ஒரு 3.75 சென்டு லேண்டு வந்து விலைக்கு வருது. அந்த லேண்டை நம்ம வந்து பார்த்துருவோம். ஃபுல்லாகவே பாருங்கள், இந்த பகுதி ஃபுல்லாமே வீடுகள் நிறைய தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருது வீடுகள் எல்லாமே. என்னடா அது கருவையாக இருக்கே அப்படின்னு நினைக்க வேணாம், எல்லாமே கருவையெல்லாம் தட்டி விட்டு வீடுகள் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி நிறைய வீடுகள் வந்துக்கிட்டு இருக்குங்க. ஃபுல்லாகவே வீடுகள் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து 30 அடி ரோடுங்க. நம்ம வந்துக்கிட்டு இருக்க இடம் வந்து 30 அடி ரோடு, தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே வீடு. மெயின் ரோட்லேருந்து அந்த மாரணிக்கு வர்ற ரோட்டில் இருந்து ஒரு 200 மீட்ரு இருக்குங்க. நம்ம வர்ற இடம் வந்து இந்த இடம் வந்து 200 மீட்ரு இருக்கும். எல்லாமே நியரஸ்ட்டாக இருக்குது. இங்கே எல்லாமே ஊமச்சி குளத்தில் அனைத்து வசதிகளும் இருக்குது. ரெண்டாவது கூலப்பாண்டி விளக்கில் கூட சூப்பர் மார்க்கெட் எல்லா வசதிகளும் இருக்குங்க. ரோடு இந்த இதுலேருந்து அந்த பெரிய கட்டடம் தெரியுதுங்களா, அதான் மெயின் ரோடு. 4 வே ட்ராக்கு இங்கிட்டு பக்கத்துலேயே இருக்குது. அப்புறம் இது இனிமேல் ஃப்ளாட்டுகள் போட போகிறாங்க. அப்படி போட்டால் நேரடியாக 4 வே ட்ராக்கில் போய் இங்கிட்டு ஒரு ரோடு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி ஜெயபாரத் எல்லாமே நியரஸ்ட்டாக இருக்குது. இப்போ அந்த வீட்டோட அளவெல்லாம் இடத்தினுடைய அளவெல்லாம் பார்த்துருவோம். இந்த மாதிரி வருது 30 அடி ரோடு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த தெரியுது பாருங்கள், கல் தெரியுதுங்களா? மஞ்சள் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கா. இந்த கல், நெக்ஸ்ட்டு இந்த கல், அப்படியே பேக்கில் லாஸ்ட்டில் 2 கல் இருக்கு பாருங்க, தெரியுதா? அந்த ஒயிட் கலருங்க இந்த இருக்கு பாருங்க. அந்த இந்த கல், இந்த கல் தெரியுதா? அதே மாதிரி இந்த கல், இந்த கல்லுக்கு இடைப்பட்ட இது வந்து செஞ்சதுரமாக வந்து ஒரு 3 சென்ட் வந்துடுதுங்க இடம் மட்டும், உள்கூடு மட்டும். இது போக வந்து ரோட்டுக்கு ஒரு 26 × 15 போட்டுக்கோங்க. அது ஒரு 3/4 சென்ட் ரோட்டுக்கு போயிடுது. உள்கூடு மட்டும் 3 சென்ட். தாராளமாக இதில் வந்து ஒரு அருமையான வீட்டாக அமைச்சிடலாம். இந்தா இருக்கா அந்த கல், இந்த கல் இந்தா இருக்கா.
அது போக அந்த முன்னாடி இருக்கிற எல்லோ கலர் ரெண்டு கல் இந்த இடம் வந்து வருது. இப்போ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9.25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோசபிள்ங்க, பேசிக்கலாம். தண்ணி நல்லா இருக்குங்க. இந்த பக்கம் இந்த தண்ணி சவர் அடிக்கிறது, ஈல்டு கம்மியாக இருக்கிறது, அதுக்கு வேலையே இல்லைங்க. இந்த பக்கம் வந்து தண்ணியும் குடிக்கிற அளவுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஈல்டு பார்த்திங்கன்னா ஒரு 30 அடி போர் இறக்குறப்பே தெரிஞ்சிடும். 30 அடியிலே தண்ணி வந்துடுங்க. அந்த அளவுக்கு வாட்ரு ஈல்டு உள்ள ஏரியா இது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா விளைஞ்ச பூமி, முப்பவும் விளைஞ்ச பூமி. இப்போயுமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வாங்கி பென்சிங் போட்டிருக்காங்க பாருங்கள். தெரியுதா? தெரியுதா? பென்சிங் போட்டிருக்காங்களா? இந்த மாதிரி ஹவுசிங் போட்டு வச்சுக்கிறாங்க. வீடுகள் கட்டுறவங்க கட்டிடுறாங்க. வீடுகள் இருந்தால் தெரியுதுங்களா? ரொம்ப தூரத்தில் இல்லை. இந்த இடத்த வந்து நேரில் வந்து பாருங்கள். ஏன்னா எவ்வளோ வீடுகள் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு நேரில் வந்தால் தான் தெரியும். ஏன்னா வீடியோவில் காட்டுறப்ப ரொம்ப ரொம்ப தூரத்தில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகலாம். ஆனால் நேரில் வந்து பாருங்கள் இந்த இடத்த. இது வந்து பக்கத்துலேயே நியரஸ்ட்டாக எல்லாமே வீடுகள், பக்கத்துலேயே ரோடு, பக்கத்துலேயே வந்து 4 வே ட்ராக்கு, நத்தம் ரோடு. இந்த ரோடு பக்கத்தில் வர்றதுனால நம்ம போக்குவரத்துக்கு எந்த கஷ்டமும் இல்லை. சிட்டி பஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாரணி விளக்குலேயே சிட்டி பஸ்ஸு இது எல்லா வண்டியும் நிற்கும், ஆட்டோ நிற்கும். மற்றபடி லிக்காவடியிலேருந்து, நத்தம் வண்டியிலேருந்து, வத்திப்பட்டி, அந்த பரளி, இந்த பஸ்ஸு, சிட்டி பஸ் எல்லாமே வந்து அலங்காநல்லூர், பாலமேடு போகிறது, சத்திரப்பட்டி, இந்த மாதிரி எல்லா கிராமத்து பஸ்ஸுகளும் வந்து நிற்கக்கூடிய இடம் அந்த இடத்துலையே இருக்குது. ரொம்ப தூரம் இல்லை, வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே மாரணி விளக்கு அந்த மாதிரி இருக்குங்க. இடம் அருமையான இடம், ரேட்டும் ஃபேவரபுளான ஒரு ரீசனபிளான ஒரு ரேட்டுங்க. நல்லாயிருக்கும். இந்த இடத்த வாங்குறது ஒரு நல்ல முதலீடு. ப்ளஸ் இன்னொன்று என்னென்னு கேட்டால் வீடு கட்டினா உடனே கட்டுமானம் ஆரம்பிக்கலாம். இது எப்படி ப்ரோ டிடிசிபி ரேரா அப்ரூவல்? இது வந்து டிடிசிபி ரேரா அப்ரூவல் எல்லாமே இருக்குங்க. அப்படின்றப்போ வந்து உங்களுக்கு லோனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் இப்போ வாங்கணுன்னாலும் இதுக்கு லோன் போட்டுக்கலாம். இந்த இடத்த நீங்கள் வாங்கணும், பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் வந்து லோன் போட்டுக்கலாம். அந்த மாதிரி இருக்குங்க இடம் வந்து. இதுக்கு 80% உங்களுக்கு தாராளமாக லோன் எலிஜிபிள் ஆகும். நீங்கள் இதை வாங்குறதுக்கு 80% லோன் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படியே பாருங்கள், உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். தெரியுதுங்களா? வீடுகள்லாம் வீடுகள் இருந்தால் தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி வந்துடுதுங்க, ஃபுல்லாகவே வீடுகள் தாங்க. இங்கிட்டலாம் பாருங்கள், ஒரு ஒர்த்தான ஒரு இடங்க. ரொம்ப 4 வே ட்ராக் நியரஸ்ட்டில் உள்ள ஒரு இடமாகவும் இது அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து இந்த வீட்டை வந்து இந்த இடத்த வந்து பாருங்கள், பார்த்து பேசிக்கலாம். நல்லபடியாக வீடை கட்டிடலாங்க இந்த இடத்துல. சரிங்களா? நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.